சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவ பயத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு சங்கீதம் 139 இரண்டாவது வசனம். நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி 139வது சங்கீதத்தை வாசிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள ஒரு களி கூறுதலும் இருக்கும், அதே சமயம் உள்ளுக்குள்ள தேவன் எப்படிப்பட்டவருங்கிற நடுக்கமும் வரும். என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். இந்த வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வாசிக்கும் போது நம்ம டக்குன்னு கடந்து போயிடுவோம். கொஞ்சம் நம்ம யோசிச்சு பாருங்களேன், உட்காருதலையும் எழுந்திருக்கிறதுலையும் அறிந்திருக்கிறீராம். இதுக்கு போன முந்தின வசனத்துல பார்த்தீங்கன்னா இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிறார். அது பரவாயில்ல, அதை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு, ஓகேங்களாம். நான் உட்கார்றதையும் எந்திரிக்கிறதையும் எதுக்கு நோட் பண்ணி வைக்கணும்? யாராவது நம்மக்கிட்ட நீங்கள் எத்தனை தடவை உட்காந்தீங்க, எத்தனை தடவை எந்திரிச்சிங்கன்னு ஒரு கணக்கு நான் வச்சிருக்கிறேன் உங்களை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு என்ன அறிவில்லையா, இதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்போம். ஆனால் கர்த்தர் நம்ம உட்காருதலுக்கும் எழுந்திருக்குதலுக்கும் என்ன செய்யறாராம், கணக்கு வைத்திருக்கிறாராம். அதை வந்து அவர் அறிந்திருக்கிறாராம். இதை வந்து தியானிக்கும் போது கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்த இன்னொரு வசனம் என்ன அப்படின்னா, சங்கீதம் 1வது அதிகாரம். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இதுலயும் ஒரு உட்காருதல் இருக்கு பாருங்களேன். ஆனா இதுல இந்த உட்காருதல் எதை குறிக்குதுன்னா, துன்மார்க்கமான மற்றவங்களை பரியாசம் செய்கிற மனுஷங்களோட அமராத. இந்த மூணும் பார்த்தீங்கன்னா நடவாத, நில்லாத, உட்காராத. அதாவது அவங்க கூட எசைஞ்சு அவங்களோட யோசனைகளுக்கு உட்படாத. நீ வந்து அவங்க கூட அவங்க செய்கிற எல்லா காரியத்திலும் துணையா நிற்காத. நீ அவங்களோட அமர்ந்திருந்து அவங்களுடைய கேரக்டரை உனக்குள்ள பதிய வச்சிடாத. இதுதான் அந்த காரியம். அப்போ நம்ம நடக்கிறது உட்கார்றதுங்கிறது நம்ம சாதாரணமாக நடக்கிறது உட்கார்றது இல்லை. நம்ம என்ன நோக்கத்தோட நம்ம நடக்கிறோம், எந்த நோக்கத்தோட நம்ம ஒருத்தங்க கூட பழகுறோம், நம்மளுடைய இருதயத்துல என்ன நினைவுகள் பதிந்திருக்கு, இதெல்லாம் கர்த்தர் கணக்குல வைத்திருக்கிறாராம். இப்போ வந்து நான் வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்கு போறேன் அப்படின்னா, என் மனசுல ஒரு எண்ணமே இல்லாம கடைக்கு போவேனா? ஏதோ ஒரு காரியத்தை வாங்கணும்னு டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கடை இருக்கிற திசையை நோக்கி நான் நடப்பேன். அப்போ என்னுடைய நடை எதை சொல்லுது அப்படின்னா, நான் ஒரு பர்பஸோட அந்த காரியத்திற்கு நான் வந்து என்னை வந்து ஒப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லுது. அதைத்தான் தேவன் நம்ம நடக்கிறதையும் நம்ம உட்காருதலையும் நம்ம எழுந்திருக்கிறதுலையும் அறிந்திருக்கிறார். 4 பேரோட உட்கார்ந்து பழகுறோம் பேசுகிறோம் அப்படின்னா ஏன் அவங்க கூட உட்காடுறோன்னா, ஒருவேளை அவங்களுடைய பேச்சு நமக்கு பிடிச்சிருக்கலாம், இல்லை அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு உபயோகமாக இருக்கலாம். அப்போ நம்ம உட்காருதல், எழுந்திருக்கிறது இதெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்களேன். அதனால தான் இது வந்து நம்ம 2 விதமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதே இது பின்னோக்கி பார்த்தீங்கன்னா உட்கார்றது, நிற்கிறது, நடக்கிறது அப்படின்னு. நான் இத்தனை நாள் ஒரு துன்மார்க்கரோட அமர்ந்திருந்தேன், நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன்? எழுந்து நிற்கிறேன். இனி இந்த இடத்துல நான் உட்காரக்கூடாதுன்னு எழுந்து நிற்கிறேன். அவனை விட்டு நான் தூரமாக போகணுன்ட்டு அவனை விட்டு தள்ளி நிற்கிறேன். இப்போ அவனை விட்டு நான் அகன்று நான் நடந்து போகிறேன். ரெண்டு விதமாக, பாவத்துக்காக பாவத்தை நோக்கி போகிற விதமாகவும் எடுத்துக்கலாம், பாவத்திலேருந்து விலகி போகிறதாகவும் இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதனால தான் தேவன் நம்ம உட்கார்தலையும் நம்ம எந்திருக்கிறதையும் தேவன் வந்து கணக்கில் வைத்திருக்கிறாராம். என்ன நினைவோடு என் பிள்ளை உட்கார்றா, என்ன நினைவோடு என் பிள்ளை எழுந்திருக்கிறா அப்படிங்கிறத. நீங்கள் மூன்றாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறேன். அப்போ நடக்கிறத குறித்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ நடக்கிறோம் அப்படின்னா ஒரு நோக்கத்தோட, நான் கர்த்தருக்காக வாழணும்னு முடிவெடுத்து நடக்கிறேன், நான் தேவ சமூகத்தில் கர்த்தரை குறித்து அறிஞ்சிக்கணுங்கிறதுக்காக நடக்கிறேன். ஏன் நம்ம சர்ச்சுக்கு ஓடி போகிறோம்? வெளியே இருந்து பார்க்கும்போது எப்பா இந்த சிஸ்டர் எப்படி சர்ச்சு சர்ச்சுன்னு இருக்கிறாங்கன்னு. ஆனால் என் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். ஐயோ பாஸ்டர் என்னை பார்த்தா வந்து பரவாயில்லையே, இந்த பொண்ணு ஒழுங்கா சர்ச்சுக்கு வரா, நாலு சிஸ்டர் கூட பேசி பழகலாம் இப்படிங்கிற எண்ணத்தோட போறேன்னா, ஆனால் உண்மையாகவே கர்த்தர் மேலே பிரியம் வச்சு போறேன்னா இது கர்த்தருக்கு தான் தெரியும். என்ன படுக்கிறது, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் படுத்திருக்கிறது அப்படிங்கிறது நான் கம்ப்ளீட்டாக செட்டில் டவுன் ஆயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் வந்து எந்த இடத்துல என் இருதயத்தை செட்டில் டவுன் பண்ணுறேன் அப்படிங்கிறத கர்த்தர் பார்க்குறாராம். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும். அப்போது நான் வந்து என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறது கர்த்தருக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து ஆதாம் ஏவாள் காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நீ பழம் சாப்பிட்டாயா அப்படின்னு கர்த்தர் கேட்கும் போது ஆதாம் யோசிக்கவே இல்லை, இது அவருக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்ட்டு. உடனே ஒளிந்து கொள்கிறான். ஒளிந்து கொண்டு நான் வந்து நிர்வாணியாக இருக்கிறேனே அப்படிங்கிறத ஆன்சராக கொடுக்குறான். அப்போ அவங்களுடைய நடக்குதலையும் உட்காருதலையும் தேவன் அறிந்திருக்கவில்லை அப்படிங்கிறதா மனுஷனுடைய இருதயம். தேவன் எப்போதுமே தனக்கு என்ன தெரியுங்கிறத வச்சு மனுஷன்ட்ட பேச மாட்டாரு. அவனுக்கு என்ன, அதாவது மனுஷனாகிய நமக்கு என்ன தெரியுங்கிறத வச்சுதான் நம்ம கிட்ட பேசுவார். அப்போ நான் செய்தது கர்த்தருக்கு தெரியாது. அப்போ நான் என்ன செய்யல, நான் இன்னும் கர்த்தர்கிட்ட அறிவிக்கலை. அதைத்தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அப்போ நான் நடக்கிறேன், எப்பா நான் இந்த வழியில போறேன்ப்பா, நான் இந்த நோக்கத்தோட இந்த வழியில நடக்கிறேன், நான் இந்த நோக்கத்தோட இந்த ஊர்ல இருக்கிறேன், நான் இந்த நோக்கத்தோட இந்த நபர் கூட பழகுறேன். நம்ம எங்க உட்கார்றோம், எங்க எழுந்திருக்கிறோம், இதெல்லாம் நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம அறிவிக்கும் போது, அப்போ நம்மளுடைய வழிகளெல்லாம் கர்த்தருக்கு தெரிஞ்சிருக்கும் போது கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல இருந்து கானான் தேசத்துக்கு போறாங்க. கர்த்தர் மேகஸ்தம்பமா அக்னி ஸ்தம்பமா கூடவே வந்தாராம். ஏன்னா கர்த்தருக்கு அவங்க எங்க போறாங்கன்னு தெரியும். ஏன்னா அவர் வைத்த பாதையில அவங்க நடந்து போனதுனால அவர் சொல்றாரு, அவர் கோவப்பட்டிருந்த போது கூட மோசே கிட்ட சொல்றாரு, ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக நான் அனுப்பி வைக்கிறேன்னு. ஏன்னா நீங்க எங்க போறீங்கன்னு தெரியும், அந்த வழியில நான் ஒரு தூதனை அனுப்பிச்சு உங்களை கொண்டு போய் சேர்த்துறதேங்கிறார். அப்ப நம்ம வழியே கர்த்தருக்கு நம்ம அறிவிக்கவே இல்லை அப்படின்னா கர்த்தர் நமக்கு எப்படி துணை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? நம்ம கர்த்தருக்கு எல்லாமே தெரியும். நம்ம இந்த வழியில போனதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்மளுடைய இறுதி மூச்சு வரைக்கும் நம்ம எப்படி வாழ்வோம் எல்லாமே தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்த்தர் எப்போதுமே அவருக்கு தெரிஞ்சதை வச்சு நம்மக்கிட்ட பேச மாட்டாரு. நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சுதான் நம்மக்கிட்ட பேசுவார். அப்போ எனக்கு என்ன தெரியும், நான் இந்த போற வழி, ஏசப்பா நான் இந்த வழியில போறேன், இப்படி பண்ணா இது இப்படி முடியும்னு நான் நம்பிக்கை வச்சு போறேன், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன், இது எனக்கு வெற்றியை தரும் நான் நினைச்சு பண்றேன் ஏசப்பா, இதுக்கு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா, அந்த வழியில வருகிற தடைகள், அந்த வழியில வருகிற போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் தேவன் துணையாக இருப்பாரா மாட்டாரா? அந்த வழியில நம்ம எந்த பாவிகளுடையோ துன்மார்க்க சம்பந்தமான எந்த காரியத்திலேயோ உட்காராம, நிற்காம, நடக்காம, படுக்காம தேவன் நம்மளை பாதுகாத்துக்க கொள்வாரா இல்லையா? அப்போ இந்த உட்காருதல், எழுந்திருக்குதல், நடக்குதல், படுக்கல் இதெல்லாம் கூட ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாள் இரவு நான் என்ன சிந்தனையோடு படுக்கிறேன், காலையில அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், அதெல்லாம் கரெக்டு. ஆனாலும் படுக்கும்போது அப்பா இந்த இரவு நேரம் நான் நிம்மதியா படுக்கிறேன். இங்க பாருங்களேன், இந்த காசா ராஃபா பகுதியிலலாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது இரவு ஃபேமிலி ப்ரேயர்ல அந்த மக்களுக்கு இரவு நேரம் படுக்க சமாதானமே இல்லை. ஐயோ படுத்தா காலைல எந்திப்போமா, பக்கத்துல படுத்திருக்கிற பிள்ளை நாளைக்கு உயிரோடு இருக்குமான்னு. ஆனா நமக்கு இவ்வளவு பெரிய கிரேஸ் கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு நம்ம எவ்வளவு உண்மையா இருக்கணும். ஜாக்கிரதையோட இருப்போம், தேவ பயத்தோட நடப்போம். God bless you.